மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் மண்டலாபிஷேக பூர்த்தி விழாவினை முன்னிட்டு மகா யாகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் ஜூன் இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தினசரி மண்டலாபிஷேகம் நடைபெற்று வந்த நிலையில் நாற்பத்தி எட்டாவது நாளையொட்டி மண்டலாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. இதனையொட்டி கோவில் வளாகத்தில் புனித நீர் அடங்கிய கடத்திற்கு அம்மன் உருவில் சிறப்பு அலங்காரம் செய்து யாக குண்டம் அமைத்து மகா யாகம் நடைபெற்றது. யாகத்தில் நெய், பொரி, குங்குமம், நவதானியங்கள், பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், உணவு வகைகள், வஸ்திரம், வெள்ளி மற்றும் தங்கம் தீக்குண்டத்தில் இடப்பட்டது. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு படைவெட்டி மாரியம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்தனர்.